புவி வாழ்த்த வாழ்க. சிவபெருமான குழந்தையாக பாவித்த ஒரு காரணத்திற்காக ஒரு கணவன் தன் மனைவியை பிரிஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுமா? ஆனா உண்மைதாங்க. அவர்தான் திருநீலநக்க நாயனார். இவர் தன் மனைவியை பிரிஞ்ச அந்த உண்மையான காரணத்தையும் நாயன்மார்கள் வரிசையில வந்த வரலாறு பற்றியும் தான் இன்றைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பதிவுல நாம பார்க்க போறோம். அயவந்திநாதர் அப்படின்ற திருநாமத்தோடு எம்பெருமான் ஈசன் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் தான் சோழ நாட்டுல இருக்கக்கூடிய சாத்தமங்கை. இந்த ஊர்ல வேதம் போதக்கூடிய அந்தணர் மரபுல பிறந்தவர் தான் நீலநக்கர். சின்ன வயசுல இருந்தே ஈசன் மேல் மிகுந்த பக்தி கொண்டு வேதங்கள் ஓதி ஆகம விதிப்படி அவருக்கு அபிஷேக ஆராதனையோட பூஜைகள் செஞ்சுட்டு வர்றாரு. தினமுமே அவரோட வீட்டுல அக்னி வளர்த்து நாள் தவறாது அக்னிஹோத்திரம் செய்பவர். எம்பெருமானிடம் பக்தி கொண்டிருப்பது போலவே அவர்தம் அடியார்கள் மீதும் அளவில்லாத அன்பு வச்சிருந்தாரு. எப்போதுமே கோபுரம் தான் வெளியில தெரியும், அதை தாங்கக்கூடிய அஸ்திவாரம் வெளியில தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தாங்க கணவன் மனைவியோட உறவும். கணவன் செய்யக்கூடிய அத்துணை சேவைகளிலுமே மனைவியின் முழு ஈடுபாடு கண்டிப்பா இருக்கணும். அப்போதான் கணவன் புகழ் உச்சிக்கு போக முடியும். இருவருமே வேறு வேறு கருத்துக்கள்ல இருந்தா இல்லறம் எப்படி சிறப்பா இருக்க முடியும்? அவரோட பூஜை வேலைகள்ல அவரோட குறிப்பறிந்து நடந்துக்கிறதும், கணவரோட சேர்ந்து சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்வதிலையும் அவரோட மனைவி ரொம்ப சிறந்து விளங்குனாங்க. ரெண்டு பேருமே காலையில எழுந்து தினசரி வேலையாக அக்னிஹோத்திரத்தை முடிச்சுட்டு அடியார்களுக்கு உணவு கொடுத்துட்டு அயவந்திநாதர் கோவிலுக்கு போய் அவருக்கு செய்ய வேண்டிய அத்தனை பூஜை புனஸ்காரங்களையும் ஆகம விதிப்படி பொறுமையா மன மகிழ்ச்சியோடு செஞ்சுட்டு வருவாங்க. அப்படி ஒரு திருவாதிரை நட்சத்திர நாள்ல அவங்க அயவந்திநாதருக்கு பூஜை செய்யறதுக்காக தேவையான பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே பயபக்தியோட எடுத்துட்டு கோவிலுக்கு போறாங்க. அங்க அபிஷேக ஆராதனைகளை முடிச்சுட்டு எம்பெருமானுக்கு மலர் கொண்டு அர்ச்சித்து அவரோட அழகுல அப்படியே மயங்கி அங்கேயே உட்கார்ந்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு பக்கத்துலதான் அவரோட மனைவியும் இருந்தாங்க. அப்போ எங்கிருந்தோ வந்த ஒரு சிலந்தி பூச்சி ஈசனோட லிங்க திருமேனியில விழுந்துருச்சு. இத நீலநக்கர் கவனிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட மனைவி பார்த்துடுறாங்க. அந்த தாயுள்ளம் அப்படியே பதறி போச்சுங்க. உடனே சட்டுன்னு, அச்சச்சோ என் குழந்தை உடம்புல சிலந்தி விழுந்துருச்சே, அது கடிச்சா என்ன ஆகுமோ அப்படின்னு யோசித்த ஒரு நொடி பொழுதுல அப்படியே உள்ள போயிட்டு லிங்க திருமேனியில இருந்த சிலந்தி பூச்சிய தன்னோட வாயினால ஊதி விரட்டுறாங்க. அப்போதான் அவங்க மனசு கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஈசன் மேல அவங்க கொண்டிருந்த அந்த பக்தி வாத்சல்ய பாவத்தோடு கூடியது. அதாவது தாய்மை உணர்வோடு கூடிய ஒரு பக்தி. சிவபெருமான தன்னோட குழந்தையாக பாவித்து பக்தி பண்றதுதான் அது. இப்படிப்பட்ட பக்தி ரொம்ப அபூர்வமா தான் வரும். அதுவும் அவரோட முழு அனுகிரகமும் நமக்கு இருந்தா மட்டும்தான் அது முடியும்.
அம்மையப்பனை நாம எல்லாருமே நமக்கு ஒரு அப்பாவா பார்க்க முடியும், அல்லது அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு அடிமையா நம்மளை பாவிச்சுக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப எளிதானதுதான். ஆனா அவரோடு கூடிய ஒரு தோழமை உணர்வும் அவரை ஒரு குழந்தையா பாவிக்கிறதும் அவ்வளவு எளிதா நம்மளால பண்ணவே முடியாது. அது அவரா இறங்கி வந்து நமக்கு வழங்கப்பட்டா மட்டும்தான் நமக்கு அந்த அருளே கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த தாய்மை உணர்வோடு கூடிய அந்த பிரேம பக்தியை தான் நீலநக்கரோட மனைவி ஈசன் மேல வச்சிருந்தாங்க. இந்த பிரேம பக்தி அவரோட கணவருக்கே தெரியாதுங்க. சிலந்திய ஊதி விரட்டிய சந்தோஷத்தோட திரும்பி பார்த்தா கணவர் அப்படியே கடும் கோபத்தோட நிக்கிறாரு. ஈசனோட திருமேனிய வாயினால ஊதி எச்சில் காற்று படும்படி அசுத்தமடைய செஞ்சுட்டாளே அப்படின்னு துடிக்கிறாரு. அவரோட அந்த பூஜையோட ஆனந்தம் எல்லாமே ஒரு நொடி பொழுதுல காணாம போயிடுச்சு. அவரோட கோபத்தினால அந்த அன்போட மென்மை அவருக்கு புரியவே இல்லை. என்ன காரியம் செய்தாய் அப்படின்னு மனைவிய கோபமா அதட்டுறாரு. அந்த அம்மா ரொம்ப பயந்தபடியே, எம்பெருமான் திருமேனி மீது சிலந்தி விழுந்துருச்சு, அதை ஊதி விரட்டின அப்படின்னு சொல்றாங்க. உன் எச்சில் காற்று இறைவன் திருமேனியில் படுவதா? பெரும் சிவ அபராதம் செஞ்சிட்டியே, இப்பெரும் பாவத்தை எங்க போய் போக்குறது? இனி என் முகத்துல விழிக்காத, போயிடு, என் வீட்டில் உனக்கு இடமே கிடையாது. இந்த காரியம் செய்த உன்னை இந்த கணமே நான் துறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா அவரோட மனைவியை விட்டுட்டு அவரோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. கணவரோட கோபத்தை கண்டு அஞ்சி அந்த அம்மா நடுங்கி போறாங்க. ஆனா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சாதிக்க அவங்க முயற்சி செய்யல. அந்த வார்த்தையை மீறி அவரோட வீட்டுக்கு போகவும் அஞ்சி அங்கேயே நிக்கிறாங்க. எம்பெருமானே, நான் செய்தது தவறுதான். உன் மேல இருந்த அந்த அன்பின் காரணமாக அந்த பிரியத்தினால நான் தப்பு செஞ்சுட்டேன். அது தவறு என்பதை அந்த ஒரு நொடி பொழுதுல நான் மறந்து போயிட்டேன். என்னை மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட மனமுருக மன்னிப்பு கேக்குறாங்க. கோவில் சாத்துற வர உள்ளேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வெளியில வந்து நிக்கிறாங்க. வீட்டுக்கு போன நீலநக்கர் தன் மனைவி செஞ்ச செயலால மனம் கலங்கி தூக்கமே வராம பின்னிரவுக்கு மேல அப்படியே தூங்கி போயிடுறாரு. தம்பதிகளுக்கு இடையே தன் பொருட்டு நேர்ந்த பூசலை நீக்கி அவர்கள் ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்கணும் அப்படின்னு விரும்பின அயவந்திநாதர் நீலநக்கரோட கனவுல காட்சி கொடுக்கிறாரு. ஆனா அந்த கனவுலையும் ஈசனோட தோற்றம் ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு. அந்த பரமேஸ்வரனோட கண்கள்ல இருந்த காருண்யம் கொஞ்சம் கூட இல்ல, அது கலங்கி போயிருக்கு. அவரோட அழகான அந்த உதட்டுல இருக்கக்கூடிய புன்முறுவல் காணாம போயிடுச்சு. முகம் ரொம்ப வாட்டத்தோட தோற்றமளிக்கிறாரு. அவரோட முகத்துல ஒரே ஒரு இடம் தவிர மற்ற இடம் எல்லாமே கொப்புளங்கள் நிறைந்ததாக ஈசன் காட்சி கொடுக்கிறாரு.
என் பரம பக்தையான உன் மனைவி என்னை குழந்தையாக பாவித்து ஒரு தாய் நிலையில இருந்து என்னை காப்பாத்துனா. அவளோட பக்தி உனக்கு புரியாம இப்படி செஞ்சுட்டியே. அவள் வாயினால் ஊதிய அந்த இடம் தவிர மற்ற இடங்களில் எல்லாமே சிலந்தியின் காரணமாக என் மேனியில் வந்திருக்கக்கூடிய கொப்புளங்களை பார் அப்படின்னு சொல்றாரு. அன்பின் வடிவம் தானே நான். அன்பின் காரணமாக செய்த அவளோட அந்த செயல் எப்படி தவறாகும் அப்படின்னு கேட்டுட்டு உடனே மறைஞ்சு போயிடுறாரு. திடுக்கிட்டு எழுந்த நீலநக்கருக்கு இறைவனோட திருவருளை எண்ணி ரொம்ப வியந்தாரு. மூன்று காலங்களிலுமே நித்திய கர்ம அனுஷ்டானங்கள் செய்து ஆகம விதிப்படி வழிபட்டு வந்தாலும் எம்பெருமான தன்னோட குழந்தையாக பாவித்து அவர் திருமேனியில சிலந்தி விழுந்துருச்சே அப்படின்னு பரிதவிச்சு சிறிதுமே யோசிக்காம வாயால் ஊதி தள்ளிய தன் மனைவியோட அன்புக்கு ஈசன் கட்டுப்பட்டுட்டாரே அப்படின்னு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. அது பொழுது புலரும் நேரம் அப்படின்றதுனால அவர் எழுந்து ஆலயத்துக்கு ஓடுறாரு. அதுவரை கோவில் வாசலிலேயே நின்னுட்டு இருந்த அவரோட மனைவி அவரை பார்த்ததுமே மன்னிப்பு கேட்க முயல்றாங்க. அவங்கள தடுத்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு ஈசனோட கருணையை தெரிவிச்சு அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. அதன் பிறகு தம்பதிகள் ரெண்டு பேருமே மனம் ஒத்து சந்தோஷமா இல்லறம் நடத்திட்டு வராங்க. ஒரு நாள் திருஞான சம்பந்தர் பெருமான் தன் தொண்டர்கள் புடை சூழ சாத்தமங்கைக்கு வராரு. அடியார்களிடம் பக்தி கொண்ட நீலநக்கரும் சம்பந்தரை எதிர்கொண்டு அழைச்சு பணிந்து அவரை தன்னோட இல்லத்துல தங்க செய்து திருவமுது சேவிக்கிறாரு. நீலநக்கரோட பெருமைய ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்த சம்பந்தர் பெருமான் அவரோட மகிமைய மேலும் எடுத்துக்காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அனைவருக்குமே உணவு கொடுத்து விட்டு திருஞான சம்பந்த பெருமான தன்னோட இல்லத்துல இரவு தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீலநக்கர் கேக்குறாரு. என் கூட வந்திருக்கக்கூடிய திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரோட மனைவியும் தங்கறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செஞ்சு தாங்க அப்படின்னு ஞான சம்பந்தர் நீலநக்கர் கிட்ட கேக்குறாரு. அந்த நிமிஷமே எதுவுமே யோசிக்காம திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் அவரோட மனைவியையும் தங்குவதற்கு தன்னோட வீட்டுல மிக புனிதமான இடமான தினமும் அவர் வேள்வி தீ நடக்கக்கூடிய இடத்துல தங்க வைக்கிறாரு. நீலகண்ட யாழ்ப்பாணரோ தாழ்ந்த குலம், நீலநக்கரோ அந்தணர் குலம். ஆனா நீலநக்கரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமம்தான். சிவனும் சிவனடியார்களும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் நீலநக்கர். நீலகண்ட யாழ்ப்பாணரை வேள்வி தீ எரியக்கூடிய இடத்துல தங்க சொன்னதுமே அந்த வேள்வி தீயே மனம் மகிழ்ந்து வளம் சுழித்து பின் முன்ன விட ரொம்ப பிரகாசமா எரியுதாம். இதுதாங்க அடியார்களோட தன்மையே. இந்த தன்மை நம்ம எல்லார்கிட்டயுமே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். தாழ்ந்த ஜாதியில பிறந்த யாழ்ப்பாணரை ஒதுக்காம தாம் வணங்கும் இறைவனுக்கு சமமா பாவித்து நீலநக்கரை நினைச்சு தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப போற்றி புகழ்ந்தாங்க.
ஞானசம்பந்தர் பெருமான் அங்கிருந்து புறப்படும் போது அவரோடு தானும் வருவதாக நீலநக்கர் கூறும்போது அதனை மறுத்த சம்பந்தர், இங்கிருந்து அயவந்திநாதருக்கு தொண்டு செய்யுங்கள், தக்க காலத்தில் உங்களுக்கு அழைப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதன் பிறகு ஒரு நல்ல நாள்ல ஞானசம்பந்தர் பெருமானோட திருமணத்திற்கான அழைப்பு நீலநக்கருக்கு வருது. உடனே நீலநக்கரும் அவரோட மனைவியும் அந்த திருமணத்துக்கு போறாங்க. அங்கு சம்பந்தரோட திருமணத்திற்கு வேள்வி தீ வளர்க்கக்கூடிய அந்தணர்களோட தலைமை பொறுப்பை நீலநக்கருக்கு ஞானசம்பந்தர் கொடுக்கிறாரு. இறுதியில் சம்பந்த பெருமானுக்கு சிவஜோதி வாசல் திறக்கப்பட்ட போது அனைவரோடும் இணைந்து நீலநக்கரும் அவரோட மனைவியும் சிவஜோதியில் கலந்து இறைவனோட மலரடியை அடையிறாங்க. இவரோட குரு பூஜை சம்பந்த பெருமானோட குரு பூஜையான வைகாசி மூலம் நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் கொண்டாடப்படுது. நாம இறைவன் மேல எப்படி வேணாலும் அன்பு செலுத்தலாம். ஆகம பக்தி, பிரேம பக்தி, இப்படி எந்த பக்தியிலுமே உயர்வு தாழ்வே கிடையாது. காரணம், அவருக்கு தேவை நம்மளோட உண்மையான அன்போடு கலந்த பக்தி தான். நாம எந்த முறையில பக்தி பண்ணாலுமே எதையுமே கடமைக்குன்னு செய்யாம, நம்மளோட தேவைக்குன்னு மட்டும் அதை இல்லாம முழுமையான ஈடுபாட்டோட நாம செய்யும் போது ஈசனோட அருள் நமக்கு கிடைத்து நாமும் முக்தி அடையலாம் அப்படின்றதுதான் உண்மை. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயனாரை பற்றி நாம சிந்திக்கும் வரை ஆனந்தம் ஆத்மானந்தம். நன்றி. புவி வாழ்த்த வாழ்க.